வழிகாட்டிய தலைமைக்கு பெருமை சேர்க்கும் கந்தசாமி. அதிமுக கட்சி தலைமை வழிகாட்டுதலின்படி செயல்பட்டாலும் தேர்தல் ஆணையம் மூலமாக உருவாக்கப்பட்ட புதிய தொகுதியில் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று சிறப்போடு செயல்பட்டவர் இவர்தான் என தொகுதி மக்களிடம் பாராட்டு வாங்கியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை பற்றி பார்ப்போம். சென்னை OMR சாலை கந்தன் சாவடி பகுதியில் வாழ்ந்து வந்த KP Kandan வறுமையில வாழ்ந்து படிப்படியா வளர்ந்து எம்ஜிஆரின் விசுவாசியா செயல்பட்டு வந்தவர். ஒரு கட்டத்துல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கட்சி பணியில சிறப்பாக செயலாற்றி தனது வாழ்க்கையை அரசியலில் அர்ப்பணிச்சு பல்வேறு பொறுப்புகள்ல செயல்பட்டு ஜெயலலிதா அவர்களின் நேரடி பார்வையில இருந்திருக்கிறாரு. கடந்த காலங்கள்ல தாம்பரம் தொகுதியில இருந்த பெருங்குடி பேரூராட்சி தலைவராக வெற்றி பெற்ற மாவட்ட பேரவை இணைச் செயலாளர் KP Kandan ஜெயலலிதாவின் நேரடி பார்வையில இருந்ததால 2011 புதிய தொகுதியான சோழிங்கநல்லூர் தொகுதியில முதல் முதலாக எம்எல்ஏ வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றவர். கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி மக்கள் பாராட்டும்படியாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியுள்ளார். அப்பொழுது முதல்வரான ஜெயலலிதாவும் KP கந்தனின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டவர். மேலும் கட்சி அரசு பதவிகளில் வளர வேண்டும் என அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து புறப்பட்டு சென்றுள்ளார். சோழிங்கநல்லூர் தொகுதி எம்எல்ஏ மற்றும் தெற்கு பகுதி செயலாளராக செயல்பட்டு வந்த KP Kandan பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நேரடி பார்வையில இருந்ததால சென்னை புறநகர் மாவட்ட செயலாளராக ஆகியிருக்கிறார். மேற்காணும்படி சோழிங்கநல்லூர், ஆலந்தூர் இரு தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளரான KP Kandan தன் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 200 வட்டத்தில் மொத்தம் 14 அதிமுக சார்பில் வெற்றி பெற்ற கவுன்சிலர்களில் தமது தரப்பில் சென்னை புறநகரில் மட்டும் 7 கவுன்சிலர்களை வெற்றி பெற வைத்து பெருமை சேர்த்தவர். எதிர்வரும் 2026 சட்டசபை பொதுத் தேர்தலில் இத்தொகுதியை கைப்பற்றியே ஆக வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளை அடுத்தடுத்து ஆலோசனை கூட்டம் நடத்தி வருவதை நேரடியாக பார்க்க முடிகின்றது.